ஒருத்தன் இவ்வளோ கேவலமான ஒருத்தன் தெரிஞ்சும் கல்யாணம் பண்ணிக்கிறதுலாம் இந்த சீரியலு சினிமாவில் கூட நடக்குமான்னு தெரில, சீரியலில் தான் வந்து நடக்கும். பழி வாங்கணும்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதுலாம் என்னங்க இதெல்லாம். சின்ன மருமகளில் பார்த்தோன்னா நம்ம போஸ்க்கு வந்து எப்படியோ கல்யாணம் நின்றுடும். நான் என்ன நினச்சேன், என்னோடய இமேஜினேஷனில் தாமரை தான் போஸ்க்கு பேரு, இல்லை புதுசாக ஒரு பொண்ணு வந்துச்சு பாருங்க அந்த பொண்ணு தான் பேரு அப்படி இப்படின்னு யோசிச்சு வச்சுருந்தேன். கட்சியில் பார்த்தா இந்த பொண்ணே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதாவது அந்த வண்டு கேஸில் வந்து பார்த்தோன்னா போஸ் தான் வந்து தமிழை வந்து அடித்து பொய்யா சொல்லியிருக்கான்றதையும் சொல்லிடுறாங்க, நிரூபிச்சாச்சு. அதே மாதிரி தாமரையும் வந்து சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி என்கிட்ட இவன் தப்பாக பண்ணுறான், அதையும் வந்து அங்கே எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஸோ அவங்க பேரண்ட்ஸே வந்து சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி எதுக்குமா இவனை எதுக்குமா நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா, இல்லை இவனை நான் 365 நாளும் வந்து பழி வாங்குவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. எனக்கு என்னன்னா போஸ் எதுக்கு கல்யாணம் ஓடி வந்துட வேண்டியதானே. கல்யாணம் பண்ணுறதுக்குன்னா நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கோசரம் கல்யாணம் பண்ணிக்கணும். எந்த பொண்ணாவது இப்படி முடிவு எடுப்பாங்களா? ஒருத்தன் இவ்வளோ ஃப்ராடுன்னு தெரிஞ்சும் கல்யாணம் பண்ணிக்கிறதுலாம் சீரியலில் மட்டும்தான் நடக்கும். இதுக்கப்புறம் என்ன ஆகும், போஸ்க்கு அந்த கேரக்டர், அந்த போஸும் அவங்க மாமியார் இவங்களுக்குலாம் வந்து அந்த பொண்ணு வந்து நல்லா வச்சு செய்யும். ஆக்சுவலி ஆடியன்ஸாக நம்மளும் அதை பார்ப்போம், ரசிப்போம், அதெல்லாம் ஒத்துக்கிறேன். ஆனால் வந்து இதெல்லாம் வந்து ஒன்லி இன் சீரியல் மட்டும் தான் நடக்கும். அதே மாதிரி மேபி இந்த பொண்ணு படுத்துகிற கொடுமையை பார்த்துட்டு போஸ்க்கு வந்து அவங்கள ஃபஸ்ட் ஒய்ஃப் இருக்காங்க, அந்த பொண்ணு பேர் என்ன, மலர், அந்த பொண்ணே அவ்வளோ மேலே திருந்தி ஏதாவது பண்ணுவாங்களா அப்படி இப்படின்னு தெரில. பட் அந்த பொண்ணு இதுக்கப்புறம் வர மாட்டாங்க தான் நினைக்கிறேன் போஸ் வாழ்க்கையில். Let's see, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. பட் இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருந்துச்சு. ஆனால் இது இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கோன்னு அந்த ட்விஸ்ட்டை வந்து எதிர்பார்க்கல தான். பட் பார்ப்போம், அதான் கல்யாணம் பண்ணியாச்சு. ஓகே, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதுக்கப்புறம் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்.